தூத்துக்குடி கீழத்தட்டப்பாறையை சேர்ந்த சுதாகர் என்ற விவசாயியிடம் ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சம் வாங்கிய வடக்கு சிலுக்கன்பட்டி கிராம நிர்வாக அதிகாரி எட்டுராஜ் என்பவரை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்தனர். தூத்துக்குடி அருகே உள்ள கீழத்தட்டப்பாறையை சேர்ந்தவர் சுதாகர் விவசாயி. இவருக்கு அருகே உள்ள மடத்துப்பட்டி கிராமத்தில் நிலம் உள்ளது. இந்த நிலத்தின் வழிகாட்டு மதிப்பு ஜீரோவாக இருந்துள்ளது. இதைத் தொடர்ந்து விவசாயி சுதாகர் தூத்துக்குடி சப்ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் வழிகாட்டி மதிப்பு உண்மை தன்மை குறித்து அறிய மனு செய்துள்ளார். இந்த மனு சப்ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் இருந்து தூத்துக்குடி தாலுகா அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டு தாலுகா அலுவலகம் மூலம் தூத்துக்குடி அருகே உள்ள வடக்கு சிலுக்கன்பட்டி கிராம நிர்வாக அதிகாரி எட்டுராஜ் என்பவருக்கு விசாரணை செய்து பரிந்துரை செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக விசாரணை செய்து வழிகாட்டி மதிப்பு குறித்து அறிக்கையை கிராம நிர்வாக அதிகாரி எட்டுராஜ் தூத்துக்குடி தாலுகா அலுவலகத்திற்கு அனுப்பியுள்ளார். இந்த பணிக்காக கிராம நிர்வாக அதிகாரி எட்டுராஜ் விவசாயி சுந்தர்ராஜிடம் ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சமாக கேட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் விவசாயி சுதாகர் வடக்கு சிலுக்கன்பட்டி கிராம நிர்வாக அலுவலகத்தில் வைத்து கிராம நிர்வாக அதிகாரி எட்டுராஜிடம் லஞ்ச பணம் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கும்போது அங்கே மறைந்து நின்ற லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அவரை கையும் களவுமாக பிடித்து விசாரணை செய்தனர். இதைத் தொடர்ந்து ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அதிகாரி எட்டுராஜை இன்று மதியம் நான்கு மணி அளவில் கைது செய்த லஞ்ச ஒழிப்பு துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.